அக்கா, என்னக்கா இப்படி ஊற்றிக்கிட்டு இருக்க? எங்கள் வீட்டுக்காரர் மாலை போட்டிருக்காப்புல, சாமி இங்கிட்டு தான் போயிட்டு வரோம், இதெல்லாம் மிதிச்சு போகணும். சத்த அப்படி ஊற்றிருக்கலாம்ல.
அதுக்குன்னு நான் கருத்திங்காமல இருக்க முடியும்? உங்க வீட்டுக்காரர் மாலை போட்டோன்னா அப்படியே சாமி ஆயிடுவாராக்கு. பிடிக்கலன்னா வேற வீட்டை பார்த்துட்டு போடி.
அஸ்மா, எங்க கடை கிளம்பிட்டியா?
என்னக்கா, விரத சாப்பாடு ரெடி ஆயிடுச்சா? மதியம் சாப்பிட வந்துருவாங்கக்கா.
வா சாப்பிடலாம். அப்புறம் நான் கேட்க நினச்சேன், ஃபர்ஸ்ட்லாம் நம்ம வீட்டில் பிரியாணியாக மணக்கும், என்ன அந்த வாடையே வர மாட்டேங்குது?
ஒரே காம்பவுண்டில் இருக்காங்கக்கா. அவங்க வீட்டுக்காரர் வேற மாலை போட்டிருக்காரு, அதனால நான்வெஜ் சமைக்க சங்கட்டமாக இருக்குங்கக்கா. அண்ணன் மலைக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் எடுத்துக்கலான்ட்டு எங்கள் வீட்டுக்காரர் சொல்லிட்டாருங்கக்கா.
அஸ்மா, உங்களை நினைக்கையில எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்கு அஸ்மா.
அக்கா, சாமின்னா எல்லாத்துக்கும் ஒன்று தானேங்க்கா.
சரி, சாயந்தரம் மறக்காமல் சாப்பிட வந்துரு, சரியா? பிள்ளைங்களையும் கூட்டு வந்துரு. சரிடா.